வணக்கங்க. வெங்காய வடகம் கால் கிலோ இரநூத்தம்பது ரூபா போட்டு வாங்காமல் வீட்டிலையே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள்: சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், கடுகு, வெந்தயம், உடச்ச உளுந்து, மஞ்சள், கல்லுப்பு. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட இந்த அஞ்சு பொருளையும் சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சி மூடி வச்சிடலாங்க. வெங்காயம் சுத்தம் பண்ணும்போது மேல் தோல் மட்டும் எடுக்கணுங்க. மூக்கு வந்து ஃபுல்லாக அறுத்து எடுக்காமல் பாதி மூக்கு இருக்கிற மாதிரி வெங்காயத்தை சுத்தம் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் பிசைஞ்சி மூடி வைக்கும்போது நல்லா ஊறி தண்ணி விட்டு இருக்குங்க. அந்த தண்ணி வத்துறதுக்கு வந்து வெயிலில் வந்து அதை தனியாக காய போட்டு எடுத்துக்கணுங்க. காய போட்டு அந்த தண்ணியிலேயே திருப்பி போட்டு வச்சுக்கணுங்க. தண்ணியெல்லாம் வற்றின பிறகு எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து கொட்டணுங்க. எண்ணெய் வந்து விளக்கெண்ணையும் கல்லெண்ணெயும் இதுக்கு சேர்த்துக்கணுங்க. போட்டு நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி ஏழு நாள் வெயிலில் வச்சா போதுங்க, நல்லா காஞ்சிடும் இப்போ அடிக்கிற வெயிலில். எட்டாவது நாள் வந்து விளக்கெண்ணெய் தொட்டு அந்த வடகத்தில் விளக்கெண்ணெய் தடவி ஒரு நாள் ஒரு காய வச்சு எடுத்துடணுங்க. ஒரு ஒரு நாளும் காய வைக்கும்போது வடகத்தை திருப்பி திருப்பி வச்சு காய வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா காஞ்சி இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்குங்க.